தனிமை கொடுமையானது. அது நம்மை அரை பைத்தியமாக்குகிறது. அதிலிருந்து தப்பிக்க யாரையாவது நாடி போகிறோம். அவர்கள் நம்மை முழு பைத்தியக்காரராக்குகிறார்கள். தனிமை என்பது அரை பைத்தியம் அல்ல. தனிமையிலும் இனிமை காண முடியும். ஒரு மனுஷன் எப்பவுமே கூட்டத்தோட கூட்டமாக இருந்துகிட்டே இருக்க முடியாது. தனிமை என்பது மிகவும் முக்கியம். அந்த தனிமை எப்படிப்பட்ட தனிமை? தன்னை உணர்ந்து கொள்கின்ற ஒரு நேரம்தான் அந்த தனிமை. நாம் யாரை நாடி போகின்றோமோ அதை பொறுத்துதான் நாம் முழு பைத்தியக்காரனாக மாறுகின்றோமோ அல்லது முழு மனிதனாக மாறுகின்றோமோ என்ற நிலை உருவாகும். நாம் நாடுவர்கள் நல்லவர்களை நாடுவோம். அவர்கள் வல்லவர்களாகவும் நம்முடைய நலம் விரும்பிகளாகவும் இருப்பவர்களை நாடுவோம். நாடுவது, தேடுவது, பிடிப்பது, கிடைப்பது சரியில்லை என்று சொன்னால் நமக்கும் பைத்தியம்தான் பிடிக்கும்.